அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லஸீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல் லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அஞ்சுவதற்காக எப்படி உங்கள் முன் சென்றோர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அது போன்று உங்களுக்கும் சில நாட்களில் நோன்பானது கடமையாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நீங்கள் இறையச்சம் பெறலாம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்துல் பக்ரா 184வது வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் கடமையாக்கிய இந்த நோன்பை யார் ஒருவர் நம்பிக்கை கொண்டு நற்கூலியை எதிர்பார்த்து இந்த ரமலானுடைய மாதத்தில் நின்று வணங்குபவரின் பாவங்கள், முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று இறை தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே கண்ணியம் கொண்ட என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மில் எத்துணை பேர் பாவங்கள், எத்துணை பாவங்கள் சர்வசாதாரணமாக செய்து விடுகின்றோம். கண்களால் செய்யக்கூடிய பாவங்கள், நாவால் செய்யக்கூடிய பாவங்கள், தமது கரங்களால் செய்யக்கூடிய பாவங்கள், பொய்கள், பொறாமைகள், பித்தலாட்டங்கள், இந்த பாவங்கள் எல்லாம் சுமந்த நிலையில் நமக்கு மரணம் ஏற்பட்டால் நம்முடைய நிலை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த பாவங்கள் எல்லாம் சுமந்த நிலையில் நாளை மறுமை நாளில் அந்த மஹ்ஷருடைய தினத்தில் நாம் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது நம்முடைய நிலை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எனவே கண்ணியம் கொண்ட என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய நேரங்களை நாம் வீணடிக்காமல் நாம் நோன்பு நோற்று அதிக அதிகமான நன்மைகளை பெற்று நாம் ரய்யான் என்று சொல்லக்கூடிய சொர்க்கவாசலில் நுழையக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தானோ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.